வணக்கம். அதாவது நான் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா கல்லிடைக்குறிச்சியிலிருந்து முருகதாத்தா பேசுகிறேன். நம்ம பக்கத்தில் இருக்கிற பிரம்மதேசம் கோயிலுக்கு போவோம்பா, அடிக்கடி போவேன். ஏன் இந்த தடவை போகும்போது அந்த கோயிலுக்குள்ள கோயிலை பூரா புதுமைப்படுத்துகிறாங்களாம், புதுப்பிக்கிறாங்களாம். அந்த வேலைகள்லாம் நடக்கு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அரசாங்கம் இந்த அறநிலையத்துறையிலிருந்து அதை செய்கிறாங்க. ஆனால் எப்பா 40,000 வருஷத்துக்கு முன்னால் பிறந்தோர், லெமூரியா கண்டத்தில் பிறந்தவன்னுட்டு வாய்க்கிலேயே பழங்கால சரித்திர பெருமை பேசிக்கிட்டு வாழ்றது இல்லை வாழ்க்கை. தமிழன் இப்படி சரித்திர பெருமை பேசியே நாசமா போனான். அங்க தமிழனுடைய சரித்திர பெருமையை அழிச்சுக்கிட்டு இருக்கான். 800 வருஷத்துக்கு முன்னாடி மூலிகை அந்த இது என்னது, அந்த மூலிகை ஓவியங்கள்ப்பா, சுவரில் ராமாயண சித்திரங்கள் பூரா வெளிப்பிரகாரத்தில் அழகா வரைஞ்சி வச்சிருந்தான். அது சிதிலம் அடைஞ்சிருக்கு உண்மைதான். ஆனா அந்த காலத்துல இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருந்திருக்கான். இப்போ உள்ள காலத்துக்கும் அப்போ உள்ள காலத்துக்கும் ஒப்பிட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல, வளரும் சமுதாயத்துக்கு. அப்பதானே அது பெருமையா இருக்கும். நீ அதை அழிச்சிட்டு வெறும் கல்லு கட்டடம் அப்படின்னு காட்டினா அது இந்த வாட்டர் வச்சு ஏர் வச்சு அடிக்கான். அதுல என்ன இருக்கு அப்படின்னா கல்லு தான் கரையுதுப்பா, இந்த ஓவியம் கரையல. அதான் எனக்கு பார்த்தது பெரிய உடம்பே புல்லரிச்சு போச்சு. ஏன் என்னடா இவ்வளவு பெரிய அதிசயம், 800 வருஷத்துக்கு முன்னால வச்சிருக்கானே. இதெல்லாம் பாதுகாக்கணும்லப்பா. நம்ம எத்தனை குக்கிராமத்துல தமிழர்கள் எவ்வளவு பாரம்பரியம், ராஜா ராஜா கட்டி வச்ச கோயிலை கொண்டாடுதான். அதை விட பல ஆயிரம் மடங்கு கோயில்கள் ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் தமிழகத்தில் இருக்கு. என்ன செய்யறது, நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ என்ன, இதை யாருக்கிட்ட போய் சொல்லி முறையிடனே தெரியல. இதை உடனே அரசாங்கம் தடுத்து நிறுத்தணும். நீங்க மற்ற பகுதியெல்லாம் புதுப்பிச்சு வேலை செய்யுங்க, ஆனா இந்த ஓவியத்தை அழிக்காம அதை ஒரு கவர் பண்ணி அதுக்கு எத்தனையோ நவீன வழிகள் வந்துட்டலாம். நானா சொல்லணும், நான் என்ன இன்ஜினியருக்கா படிச்சிருக்கேன் நான் சொல்லதுக்கு? நீ அதை கவர் பண்ணி அதில் ஒரு போர்டு எழுதி இத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னால இந்த ஓவியத்தை மக்களுக்கு அதை எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்னா வாரவன் படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிடுவான். ஒரு பையன் கோயிலுக்கும் போறதில்லை. அவன் அவன் ஜாதி கோயில் கேட்டால் அந்த கோயிலில் எங்களை விட மாட்டாங்க, இந்த கோயிலை எங்களை விட மாட்டாங்கன்னு மொத்த மக்களும் வந்து கும்பிடணும்னு தானடா ராஜா அந்த காலத்து ராஜாக்கள் கோயில் கட்டி வச்சிருக்கான். அது நம்ம எல்லாருக்கும் சொந்தமானதுடா. நம்ம முப்பாட்டன் ரத்தத்தையும் வேர்வத்தையும் சிந்தி கட்டின கோயில்டா. அதை நம்ம பாதுகாக்கணும், ஆலயங்களை பாதுகாக்கணும். ஆனா அப்படி பழம்பெருமை பேசுற அரசியல்வாதி பின்னால மக்கள் போற அன்னைக்கு விளங்காது. மக்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கணும். வாழ்க வளமுடன். அரசு இதை உன்னிப்பாக கவனிக்கணும். விரைந்து அந்த ஓவியங்கள் அழிவதை தடுத்து நிறுத்தி அதை பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். மற்ற பகுதிகளில் உங்க திருப்பணிகள் எல்லாம் செய்யுங்க. அப்புறம் அந்த கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு இந்து கோயில்கள்லையும் இருக்கிற கல்வெட்டு என்ன, அந்த ஊர் மக்களுக்காவது தயவு செய்து புரிய வைங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் பல ஆயிரம் பொக்கிஷங்கள் இருக்குது. அது மக்களுக்கு தெரியாமலே அவன் அவன் வந்தானுக்கு வந்தான், போனானுக்கு போனாமனு, ஏனோ தானோன்னு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு பொது அறிவு 12 மணிக்கு டாஸ்மாக் திறந்துரும். இப்படி கொண்டு விட்டுட்டீங்களாடப்பா எங்களை. நன்றி, வணக்கம். தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க.